ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரித்துவோட விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அவங்க ஸ்கூலில் விநாயகரோட ட்ராயிங் வரைய சொன்னாங்க. அந்த ட்ராயிங் நான் தான் ட்ரா பண்ணேன். இதுக்கு கலர் பண்ணுறது ரித்தீஷ் பண்ணிட்டான். அந்த வீடியோ பாருங்கள். ரித்தீஷ் ஸ்கூலில் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. கோ வெறும் கோகோனட்டை வச்சு விநாயகர் சிலை செஞ்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं।
ரித்தீஷ் ஸ்கூல் விட்டு வந்தோடனே எனக்கு எப்போவுமே ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவான். பெருக்கிறது, துணி மடித்து கொடுக்குறது, அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீரை அவனே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டான் எனக்கு. அவன்கிட்ட ஒன் டைம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொன்னாலே அதை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டான். எனக்கு வேலை மிச்சம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
நெக்ஸ்ட் டே விநாயகர் சதுர்த்தி எதுவும் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சாச்சு. சாமிக்கு படைக்கக்குள்ளே எப்போவுமே தீபார்த்தனை காமிக்கிறது ரித்தீஷ் தான் பண்ணணும்னு சொல்லுவான். பட் இதை பார்த்து உங்கள் வீட்டில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு அந்த தட்டை கொடுக்காதீங்க. நான் எங்கள் வீட்டில் வந்துட்டு எப்போவுமே அவன் அடம் பிடிக்கிறான்னுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அவனுக்கு கையில் கொடுப்போம். அந்த தட்டை அவனுக்கு தூக்கிறதுக்கு கூட தெம்பு இருக்காது. ஆனாலும் நான் தான் தீபார்த்தனை காட்டணும்னு சொல்லிகிட்டே இருப்பான். அதனால் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அவன் தான் அழகாக தீபார்த்தனையும் காட்டுவான். தீபார்த்தனை காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரித்தீஷ்க்கு விநாயகர் வேஷம் போட்டேன். அதில் கிருஷ்ண ஜெயந்தி அப்போ கிருஷ்ணர் எடுத்த ட்ரெஸ் ஒன்று இருந்துச்சு. அதோட பேண்ட்டை போட்டு விட்டுட்டு மேலே சார்ட்டில் நானே விநாயகரை வரைஞ்சேன். வரைஞ்சி அவனுக்கு மாஸ்க் மாதிரி மாட்டி விட்டுட்டேன். என்னோடய ஜுவல்ஸ் அவனுக்கு போட்டு நடக்க சொல்லிட்டேன். விநாயகர் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அம்மா வாமா போர் அடிக்குது, ஏதாவது விளையாடலாம் அப்படின்னு சொன்னால், அதனால நிறைய பலூன்ஸ் எல்லாம் ஊதி என்கிட்ட இருக்கக்கூடிய பால் டென்ட்டில் போட்டு விட்டுட்டேன். அவன் கொஞ்ச நேரம் அழகாக விளையாண்டுட்டு இருந்தான். அவ்வளோதாங்க, விளையாண்டு முடிச்சுட்டு நைட்டு சாப்பிட்டு தூங்கியாச்சு. இதுதான் ரித்தீஷோட விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.